panithuligal நவம்பர் 16, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மன்னிப்பு இலவசம். தியான வசனம் வெளிப்படுத்தல் 3:18. நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். பார்வை தெரியாத ஒரு மனுஷன் கண் மருத்துவர் ஒருவரை தேடி வந்தாராம். அவரது உற்சாகத்தை கண்ட மருத்துவர் மனதுருகி பரிசோதனை செய்து முடிவுல அவருக்கு பார்வை தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு அறுவை சிகிச்சை அவசியம் என்றும் அதற்காக 1,00,000 ரூபாய் செலவாகும் என்றும் கூறினாராம். அந்த பார்வையற்றவர் தன்னிடம் அந்த அளவுக்கு பணம் இல்லை என்றும் அறுவை சிகிச்சைக்காக செலவிட கொஞ்சம் கூட பணமே இல்லை என்றும் கூறினாராம். இருந்தாலும் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த மருத்துவரிடம் கெஞ்சி கேட்டாராம். இந்த வினோத மனப்போக்கை கண்ட மருத்துவர் கொஞ்சமும் குறைக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். மனமுடைந்து போய் அவர் திரும்பச் செல்ல ஆயத்தமாகும் போது மருத்துவர் அவரிடம், நான் 1,00,000 ரூபாயில் கொஞ்சம் கூட குறைக்க முடியாது என்றுதான் கூறினேன் ஒழிய இலவசமாக இந்த அறுவை சிகிச்சையை செய்ய முடியாது என்று கூறவில்லையே என்றாராம். உடனே அந்த பார்வையற்றவர், ஐயா, தயை கூர்ந்து மன்னிக்க வேண்டும் என்று அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாராம். பாவியாகிய நம்முடைய நீதி எல்லாமே அழுக்கான கந்தையை போல இருக்கிறது. தேவனுடைய சமூகத்துல நிற்க நாம் தகுதியற்றவர்களே. ஆனாலும் ராஜா தரும் மிக விலையேற பெற்ற நீதியின் வஸ்திரத்தை நாம் ஒவ்வொரு நாளும் இலவசமாக வாங்கி அணிந்து கொள்ள வேண்டும். இதுவே ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள நம்மை தகுதிப்படுத்தும். நீதியின் வஸ்திரத்தை விரும்புகிறவர்கள் யாவரும் நன்மை செய்ய தயங்க மாட்டாங்க. ஆனா மன்னிப்பை பெற முந்தி செல்வாங்க. கிறிஸ்து நமக்காக ஆயத்தம் செய்து வைத்திருக்கும் வஸ்திரத்தால் மூடப்பட்டால் மட்டுமே நாம் தேவனுடைய சந்நிதியில நிற்க தகுதியுடையவர்களாவோம். பாவத்தை களைந்து நீதியின் வஸ்திரத்தை தரிக்க எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டாலும் கிறிஸ்துவை முழு மனதாக ஏற்றுக்கொண்டவர்கள் மாத்திரமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மிக பெரிய பரிசு அது. பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை பெற விரும்பும் ஒவ்வொரு மனிதனையும் தனது நீதியின் வஸ்திரத்தால மூட அவர் காத்து கொண்டிருக்கிறார் என்று எலன் ஒயிட் அம்மையார் கூறுகிறார். மிகுந்த இறுக்கத்தோடு கல்யாண விருந்துல பங்கு பெறும்படி ராஜா நமக்கு கொடுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருடைய அழைப்பை தவறவிடாமல் சாக்குப்போக்கு சொல்லாமல் அதை ஏற்றுக்கொண்டு அவருடைய கல்யாண விருந்திலேயே அவர் கொடுக்கும் வஸ்திரத்தை தரித்து பங்கு பெறுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.